பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி இரண்டில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். N equal to ஐந்து comma x bar equal to ஆறு comma summation x square equal to எழுநூற்றி அறுபத்தி ஐந்து எனில் மாறுபாட்டு கெழுவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் n ஐந்து, எக்ஸ் பார் என்பது ஆறு, summation x square equal to எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. மாறுபாட்டு கெழுவிற்குண்டான சூத்திரம் sigma by x bar into hundred. Sigma அதாவது திட்டவிலக்க மதிப்பு தெரியணும். முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களில் இருந்து திட்டவிலக்கம் என்னன்னு கணக்கிடலாம். திட்டவிலக்கத்திற்கு உண்டான சூத்திரம் sigma equal to root of summation x square by n minus summation x by n whole square. இதில் root of summation x square by n minus summation x by என்னங்கிறது சராசரி எக்ஸ் பாரை குறிப்பிடும். எக்ஸ் பார் ஸ்கொயர் மதிப்புகளை பிரதியிடலாம். சம்மேஷன் எக்ஸ் ஸ்கொயர் என்பது எழுநூற்றி அறுபத்தி ஐந்து என கொடுக்கப்பட்டுள்ளது. பை என்னின் மதிப்பானது ஐந்து, எக்ஸ் பாரின் மதிப்பு ஆறு என கொடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தையும் எழுநூற்றி அறுபத்தி ஐந்தையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா ஓரஞ்சு அஞ்சு மீதி ரெண்டு, இருபத்தி ஆறில் ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ஒன்று மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ மதிப்பானது ரூட் ஆஃப் நூற்றி ஐம்பத்தி மூன்று மைனஸ் ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு. இரண்டு எண்களையும் கழிச்சுக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு நூற்றி பதினேழு. ரூட் ஆஃப் நூற்றி பதினேழுன்னு இருக்குது. இதை பிரிக்கலாம். ஒன்பது பெருக்கல் பதிமூன்று. ஒன்பதுக்கு வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு மூன்று, மூணு ரூட் பதிமூன்று. பதிமூணுக்கு நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் எடுக்கலாம். பதிமூணில் இருக்கக்கூடிய வர்க்க எண் என்ன அப்படின்னா மும்மூணு ஒன்பது, மீதி நாலு, பதிமூணு மைனஸ் ஒன்பது நாலு, மூணு ரெண்டால் பெருக்கி ஆறுன்னு இங்கே கொடுக்கலாம். இதுக்கு அடுத்து எண்கள் இல்லாததுனால இங்கே புள்ளி வச்சுட்டு ரெண்டு ஜீரோ சேர்ப்போம். நானூறு, நானூறில் ஆறு முறை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி ஆறு பெருக்கல் ஆறை பெருக்கிக்கிட்டோம்னா ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மீதி மூணு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மூணு முப்பத்தி ஒன்பது. நானூறு மைனஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாலு. அடுத்து இரண்டு ஜீரோக்கள் சேர்க்குறோம். முதல் என்ன ரெண்டால் பெருக்கிறப்ப ஆறு ரெண்டு பன்னெண்டு மீதி ஒன்று ஆறோட கூட்டுறப்ப ஏழு. இதில் ஒன்று ஒன்று கொடுத்தா கூட நானூறை விட மதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால வகுபடாது. அப்போ இங்கேயும் ஒரு ஜீரோ இங்கேயும் ஒரு ஜீரோ கொடுக்குறப்ப ஜீரோ பெருக்கல் எழுநூற்றி இருபது ஜீரோ எழுநூ ஜீரோ பெருக்கல் எழுநூற்றி இருபது ஜீரோ. நானூறு மைனஸ் ஜீரோங்கிறப்ப மதிப்பு நானூறு. அடுத்து இரண்டு ஜீரோக்கள் சேர்த்துக்கிறோம். ஜீரோவை ரெண்டால் பெருக்கிறப்ப ஜீரோ ரெண்டு ஏழு. இந்த எண்களை அப்படியே எழுதிடலாம். இதில் எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா ஐந்து முறை வரலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ரெண்டு, ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ஐஏழு முப்பத்தி அஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு. பத்து மைனஸ் அஞ்சு அஞ்சு, ஒன்பது மைனஸ் ரெண்டு ஏழு, ஒன்பது மைனஸ் ஜீரோ ஒன்பது, ஒன்பது மைனஸ் ஆறு மூணு, மூணு மைனஸ் மூணு ஜீரோன்னு ஆகிடும். அடுத்து முதல் எண்ணை ரெண்டால் பெருக்கிறப்ப ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று ஜீரோ கூட கூட்டிக்கிறோம், ரெண்டு ஏழு. அடுத்து இரண்டு ஜீரோக்கள் சேர்க்குறோம். இதில் எத்தனை முறை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இங்கேயே ஐந்து முறை கொடுக்கலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ரெண்டு, ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ஐஏழு முப்பத்தி அஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு. மூணு பெருக்கல் பதிமூணின் வர்க்கமூல மதிப்பு மூணு புள்ளி ஆறு ஜீரோ ஐந்து ஐந்து. மூவஞ்சு பதினஞ்சு மீதி ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு ஒன்று, பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, மூணு பெருக்கல் ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்று, ஆறு மூணு பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, மும்மூணு ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து. புள்ளிக்கு அடுத்து நான்கு எண்கள் இருக்கிறதுனால பெருக்கப்பட்ட மதிப்புலையும் புள்ளிக்கு அடுத்து நான்கு எண்கள் கொடுக்கலாம். பத்து புள்ளி எட்டு ஒன்று ஆறு ஐந்து. சிக்மா அதாவது திட்டவிலக்க மதிப்பு கணக்கிட்டுட்டோம். மாறுபாட்டு கெழு தான் கணக்கிட கணக்கிட வேண்டிய மதிப்பு. மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar into நூறு. சிக்மாவின் மதிப்பு அதாவது திட்டவிலக்க மதிப்பு பத்து புள்ளி எட்டு ஒன்று ஆறு ஐந்து பை எக்ஸ் பார் ஆறு பெருக்கல் நூறு. ஓர் ஆறு ஆறு, பத்தில் ஒரு ஆறு மீதி நாலு நாற்பத்தி எட்டு, எட்டாறு நாற்பத்தி எட்டு, ஒன்று வகுபடாது ஜீரோ சேர்த்துக்கிறோம் பதினாறு, பதினாறில் ரெண்டாறு பன்னெண்டு மீதி நாலு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சில் ஏழாறு நாற்பத்தி ரெண்டு மீதி மூணு முப்பது, முப்பதில் ஐயாறு முப்பது. ஒன்று புள்ளி எட்டு ஜீரோ ரெண்டு ஏழு ஐந்து பெருக்கல் நூறு. நூறால் பெருக்கிறப்ப புள்ளிக்கு வலது பக்கம் இருந்து இடது பக்கம் ரெண்டு நம்பர் மாறிடும், கன்வெர்ட் ஆகிடும். அப்போ எட்டு ஜீரோ முன்னாடி வந்தது அப்படின்னா ஒன்று புள்ளி ஒன்று எட்டு ஜீரோ நூற்றி எண்பது புள்ளி ரெண்டு ஏழு ஐந்து என்பது மாறுபாட்டு கெழுவின் மதிப்பு. புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் கொடுத்தா போதும் அப்படிங்கிறப்ப நூற்றி எண்பது புள்ளி மூணாவது இடத்துல அஞ்சு இருக்கிறதுனால ஒரு எண்ணை கூட்டிக்கிட்டோம்னா நூற்றி எண்பது புள்ளி ரெண்டு எட்டு சதவீதமானது மாறுபாட்டு கெழுவின் மதிப்பாகும். Thank you.